Hi friends, welcome back to my channel Fairy's Land.
அட எங்கடா இவ்வளோ நீட்டாக ட்ரெஸ் பண்ணிட்டு கிளம்புறேன்னு தானே பார்க்குறீங்க. Maldives இல் முத முதல்ல நான் மேரேஜ் ஃபங்க்ஷன் எப்படி இருக்கும்னு தெரியாது. அங்கே தான் கிளம்பிட்டு இருக்கோம். இன்னைக்கு போய் பார்த்தா தான் தெரியும் அங்கே மேரேஜ் ஃபங்க்ஷன் எந்த மாதிரி நடக்குதுன்னு. அங்கே இங்கே அடிக்கடி நடக்கும், ஆனால் நமக்கு இங்கே யாரையும் பெருசாக தெரியாதனால நமக்கு தெரியாது. இன்னைக்கு போய் தான் பார்க்கணும் மேரேஜ் ஃபங்க்ஷன் எந்த மாதிரி நடக்குது. நான் இங்கெல்லாம் மேரேஜ் வந்து ஃப்ரைடேஸ் தான் நடக்கும்னு நினச்சேன். ஆனால் இன்னைக்கு வந்து தேர்ஸ்டே. என்னோட ஹஸ்பண்ட் வந்து பெர்மிஷன் கேட்டுட்டு தான் வராங்க இன்னைக்கு. ஒரு நாள் ஃபோர் ஓ கிளாக் போனோம், இல்லாட்டு அவங்களுக்கு சிக்ஸ் ஓ கிளாக் வரைக்கும் ஆஃபீஸ் இருக்கும். இன்னைக்கு அவங்க இன்னும் அவங்கள இங்கே ஃபோர் ஓ கிளாக் கரெக்டாக ரெடி ஆகிருங்கன்னு சொன்னாங்க. அதனால தான் நாங்களும் ரெடி ஆகிட்டே இருக்கோம். என் பொண்ணு நானும் கிட்டத்தட்ட ரெடி ஆயாச்சு. இனி பவுடர்லாம் போட்டுட்டு போயிட வேண்டியதுதான். ஹஸ்பண்ட் வந்தோடனே போயிட வேண்டியதுதான். ஏன்னா எங்களுக்கு வந்து ஃபோர் ஓ கிளாக்குக்கு தான் மேரேஜ் சொல்லியிருக்காங்க. ஃபோர் டு சிக்ஸ்ன்னு தான் இன்விடேஷன்ல போட்டிருக்காங்க. எங்களுக்கு அதை பத்தி தெரியல. இனி அங்கே போனாதான் தெரியும் எந்த மாதிரி நடக்குது என்ன ஏதுன்னுலாம்.
இதான் எனக்கு ஷூஸு. நான் இப்போ ஷூஸ் போட போறேன். நான் ரெடி ஆயாச்சு.
போ வைக்குமா?
ம். என்ன போ? கல்யாண வீட்டுக்கு போவா? அது கல்யாண வீட்டுக்கு போவாமா?
நம்ம பெரிய மேக்கப் போடுற ஆளெல்லாம் கிடையாது. நமக்கு முன்னாடி மாதிரியே இந்த பவுடர் மட்டும்தான். இது போட்டாலே நமக்கு ஓகே தான். எல்லாரும் மேக்சிமம் இப்போல்லாம் மேக்கப் எல்லாம் போட்டாதான் ஒரு கான்ஃபிடென்ட் வருது சொல்றாங்க. ஆனா எனக்கு மேக்கப் போட்டாதான் கான்ஃபிடென்ட்டே போயிடும். மேரேஜுக்கு போட்டது அன்னைக்கே எனக்கு ஒரு மாதிரி தான் இருந்துச்சு. இன்னைக்கு வரைக்கும் அதுக்கப்புறம் மேக்கப்பு போடணுங்கிற நினப்பே வரல. ஏன்னா Maldives இல் நல்லா மேக்கப் பண்ணிட்டு தான் நிறைய அங்கே உள்ளவங்க எல்லாம் நல்லா மேக்கப் பண்ணியிருப்பாங்க. வயசானவங்க கூட லிப்ஸ்டிக்லாம் போட்டிருப்பாங்க.
மேக்கப் பண்ணுறது மேக்கப் பண்ணாதது எல்லாமே ஒவ்வொருத்தரோட தனிப்பட்ட இஷ்டம். நம்ம அதில் இன்டர்ஃபியர் ஆகக்கூடாது. நான் எனக்கு மேக்கப் போடுறது பிடிக்காது, செட் ஆகாதுன்னு சொல்ல வரேன், வேற ஒன்றும் இல்லை. ஒரு வழியாக ஹஸ்பண்டும் வந்துட்டாங்க, நாங்களும் கல்யாண வீட்டுக்கு கிளம்பிட்டோம்.
Maldives இல் கல்யாண வீடு கல்யாண வீடுன்னு சொல்லிட்டே இருந்தேன். யாருக்கு கல்யாணம்னு சொல்லலை. எனக்கு இங்கே யாரையுமே தெரியாது பெருசா. முன்னாடி ஹஸ்பண்டோட கம்பெனியில் ஒர்க் பண்ண ஒருத்தங்களுக்கு தான் மேரேஜ். கிஃப்ட்டும் வாங்கிட்டோம். எந்த மாதிரி கிஃப்ட் வாங்கணும்னு கூட தெரியல. நாங்கள் நார்மலாக கேர்ள்ஸுக்கு பிடிச்ச மாதிரி ரெண்டு மூணு ஐட்டம் வாங்கி அப்படியே கிஃப்ட் பேப்பரில் ரேப் பண்ணிட்டோம். வெளியே வந்தால் பயங்கர மழை. பஸ்ஸில் போகணுன்னு தான் நினச்சிருந்தோம். ஆனால் பஸ்ஸில் போக முடியலை, ரொம்பவே மழையாக இருந்துச்சு. பஸ்ஸையும் காணலை. என்ன ஒழுங்காக லொக்கேஷனும் தெரியாது. அதனால டாக்ஸிலே ஏறிட்டோம். டாக்ஸி கரெக்டாக எங்களை அந்த லொக்கேஷனில் கொண்டு விட்டுட்டாங்க. அது ஒரு ஸ்கூல் தான். அந்த ஒரு ஸ்கூலில் ஃபிஃப்த்து ஃப்ளோரில் தான் இந்த மேரேஜ் பார்ட்டி நடக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க. நாங்களும் கரெக்டாக டைமுக்கு வந்துட்டோம். ஆனால் இங்கே யாரையுமே காணலை. அதான் மேரேஜ் இங்கே தானா நடக்குதுன்னே ஒரு டவுட்டு வந்துட்டு எங்களுக்கு. நம்ம ஊர்லெல்லாம் மேரேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கு முன்னாடியே ரிலேட்டிவ்ஸ்லாம் வந்து அப்படி களைக்கட்டும். மேரேஜ் வீடுனாலே தனியாக தெரியும். ஆனால் இங்கெல்லாம் அப்படி கிடையாதுன்னு நினைக்கிறேன். ஒரு சின்ன பார்ட்டி மாதிரி ஒரு டைமுக்குள்ளே வச்சு முடிச்சிடுறாங்க. அதான் பெரிய அளவில் இங்கே மேரேஜ் வீடு நடக்குதா என்னன்னே ஒரு அடையாளமே தெரில. மேலே ஃபிஃப்த்து ஃப்ளோரில் வந்து பார்த்தோம். பெரிய செட்டப் எதுவுமே இல்லை, நார்மலாக தான் வச்சுருந்தாங்க. ரிலேட்டிவ்ஸும் பெரிய அளவில் கிடையாது. அதுக்கு பிறகு தான் தெரிஞ்சிச்சு இவங்களுக்கு மேரேஜ் வேற ஒரு ஆஃபீஸ் அந்த மாதிரி பொண்ணையும் பையனையும் கூட்டிட்டு ஒரு இடத்துல வந்து மேரேஜ் நடக்கும். அதுக்கு பிறகு தான் இந்த பார்ட்டி நடத்துறதுக்கு தான் இங்கே கூப்பிட்டுருக்காங்கன்னு. நாங்களும் ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸாக வெயிட் பண்ணி பார்த்துட்டே இருந்தோம். மழையும் ரொம்பவே பெஞ்சிட்டு இருந்தனால யாரும் பெருசாக வரவும் இல்லை. நீங்கள் இந்த மியூசிக்கல் சிஸ்டம் பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு பாக்ஸ் தான் வச்சுருக்காங்க. பெரிய கிராண்டாலாம் எதுவுமே இவங்க பண்ணலை. நார்மலாக இங்கே Maldives இல் மேரேஜ்னா அப்படி தான், ரொம்ப கிராண்டாலாம் இதில் இன்வெஸ்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க. நம்ம ஊரில் தான் கல்யாண வீடுனா அவ்வளவு ஃபேமஸ்ஸு. நம்ம நிறைய காசு இன்வெஸ்ட் பண்ணுவோம். அது மட்டும் இல்லை, நம்ம இப்போ காசு இல்லாட்டி கூட கடன் வாங்கி செய்கிற மாதிரியெல்லாம் இருக்கும். இந்த டௌரி சிஸ்டம், நிறைய காசு கொடுக்கணும் அப்படி இப்படின்லாம் இருப்போம். உங்களுக்கு இங்கே பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும் எவ்வளவு சிம்பிளாக செட்டப் வச்சுருக்காங்கன்னு. பையனும் பொண்ணும் நிற்கிறதுக்கு ஒரு சின்ன செட்டப் வச்சுருக்காங்க. அப்புறம் ஒரு ஐம்பதுலேருந்து நூறு பேர் வந்து உட்கார்ற மாதிரி தான். அது அவ்வளோ கூட இல்லை, ரொம்பவே கம்மியாக உட்கார்ற மாதிரி தான் சீட்ஸ் அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாமே இருக்குது. அப்புறம் ஃபுட்டு பார்த்தீங்கனாலுமே நம்ம பெரிய இதெல்லாம் கிடையாது, ஜஸ்ட் ஸ்நாக்ஸ் அந்த மாதிரி தான் வச்சுருக்காங்க. உங்களுக்கு வெளியே பார்த்தாலே தெரியும், கடல் தெரியுது. அப்புறம் மழை வேற பெஞ்சிட்டே தான் இருக்கு. இனி எப்பதான் பொண்ணும் பையனும் வராங்கன்னு தெரியல. நாங்களும் இனி கீழே போயிட்டோம், யாராவது இருக்காங்களான்னு. கீழே வந்ததுமே கொஞ்சம் ரிலேட்டிவ்ஸ் நின்றுட்டு இருந்தாங்க. திடீர்னு ஒரு டாக்ஸி வந்து நின்றுச்சு. அந்த டாக்ஸில தான் பொண்ணும் பையனும் அவங்க மேரேஜ் எல்லாம் ரெஜிஸ்டர் பண்ணிட்டு வந்தாங்க. ரொம்பவே சிம்பிளா இருந்துச்சு, பெரிய ஆடம்பரமே இல்லை, அப்படி நார்மலா இருந்துச்சு, நல்லா தான் இருந்துச்சு.
நம்ம ஊரை கம்பேர் பண்ணுற நேரம்லாம் இங்கே ஒன்றுமே இல்லை, அந்த மாதிரி தான் இருந்துச்சு. அது இது இவங்களோட வழக்கம். Maldives லேயுமே எனக்கு தெரிஞ்சு பெரிய அளவில் டௌரி சிஸ்டம் எல்லாம் இல்லைன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு அவங்க ஒயிட் ட்ரெஸ் தான் மேக்ஸிமம் போட்டிருப்பாங்க, அதான் அவங்களோட ட்ரெடிஷன் நினைக்கிறேன். நிறைய மேரேஜஸ்ல இந்த மாதிரி தான் பொண்ணு ஒயிட் ட்ரெஸ் தான் போட்டிருப்பாங்க. அதை மாதிரி அவங்க மற்றவங்களுமே அந்த ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ் தான் போட்டிருப்பாங்க. எல்லாருமே சேம் கலரில் போட்டிருக்காங்க. ஒருவேளை இப்படி தான் போடணும்னு நினைக்கிறேன். அப்புறம் கேமராமேனுன்னு பெருசாக எல்லாம் கிடையாது, ஒரே ஒரு கேமரா உமன் தான் நின்றுட்டு இருந்தாங்க. ஃபோட்டோ வீடியோ எல்லாமே எடுக்கிறது அவங்க தான். நான் எல்லாமே நம்ம ஊரை தான் கம்பேர் பண்ணிகிட்டே இருந்தேன். ஏன்னா நம்ம ஊர்லலாம் இப்போ இன்னும் கிராண்டாக கிராண்டாக வேறு லெவலில் போயிட்டுருக்காங்க. ஒரு நாலஞ்சு கேமராமேனு, வீடியோகிராஃபர் அந்த மாதிரியெல்லாம் இருக்கும். ஆனால் இங்கே எதுவுமே அப்படி இல்லை. நாங்களுமே எங்கள் டேர்ன் வந்ததும் அப்படியே போய் ஃபோட்டோ எடுக்க போயிட்டோம். அப்படியே நாங்கள் கொண்டு வந்த கிஃப்டையும் கொடுத்துட்டு அப்படியே அவங்களுக்கு கங்க்ராச்சுலேஷன் சொல்லிட்டு அப்படியே கிளம்பி வந்துட்டோம். இதை சொல்லலாமான்னு கூட தெரியல. நம்ம தமிழ்நாட்டில் அதுவும் பேசிக்காக எங்கள் ஊர் கன்னியாகுமரியில் இந்த டௌரி சிஸ்டம் ரொம்பவே ஜாஸ்தி. இப்போ அது கூடுதலே தவிர அது குறையெல்லாம் மாட்டேங்குது. மினிமமே நூறு பவுன் போடுங்க அந்த மாதிரியெல்லாம் பேசுவாங்க. நம்ம பேரண்ட்ஸ் ரொம்பவே கடன் வாங்கி கஷ்டப்பட்டு போடுற மாதிரியெல்லாம் நிறைய வீடுகள்ல இருக்குது. அப்புறமா மேரேஜ் முடிஞ்ச பிறகுமே இன்னும் நிறைய தாங்க இந்த மாதிரியெல்லாம் கேட்குற இடங்கள் கூட இருக்குது. அப்படியெல்லாம் இருக்கிறத கம்பேர் பண்ற நேரம் இது பிரச்சனை இல்லைன்னு தான் தோணுச்சு எனக்கு. இந்த மேரேஜை பார்த்துட்டு எந்த ஒரு இதுவுமே கிடையாது. அதை மாதிரி இங்கே டௌரி சிஸ்டமும் பெருசா இல்லைன்னு நினைக்கிறேன். மழை பெஞ்சிட்டு இருந்தனால ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் கொஞ்சம் லேட்டாக தான் வந்துட்டு இருந்தாங்க. அப்புறம் மணமக்களை வாழ்த்திட்டு அதுக்கப்புறம் சாப்பாடு தான். அவங்க ஸ்நாக்ஸ்லாம் நிறைய வச்சுருந்தாங்க. நான் நைட்டு வீட்டில் போய் சமைக்க வேண்டாம், இங்கே சாப்பிட்றலான்னு தான் நினச்சிட்டு தான் வந்தேன். ஆனால் இங்கே ஸ்நாக்ஸும் ஜூஸும் மட்டும்தான் வச்சுருந்தாங்க. இதுதான் இவங்களோட வழக்கம் போல, பெரிய அளவுல எல்லாம் வைக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். நான் இது வரைக்கும் எந்த மேரேஜுக்கும் போகாதனால தெரியல. இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டா வந்தனால தான் தெரிஞ்சிச்சு. நாங்களும் எங்களுக்கு தேவையான ஸ்நாக்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டோம். அவங்களோட ட்ரெடிஷ்னல் ஃபுட்ஸ் கூட நிறைய வச்சுருந்தாங்க. மீன் ஸ்டஃப் பண்ண அந்த வடை மாதிரி பட்டதெல்லாம் வச்சுருந்தாங்க. அப்புறம் நிறைய ஸ்நாக்ஸும் வச்சுருந்தாங்க. இனிப்பான பண்டங்களும் வச்சுருந்தாங்க. கேக்ஸு, ஜூஸ் இந்த மாதிரியெல்லாம் இருந்துச்சு. நம்ம தேவைக்கேற்ற மாதிரி எடுத்துக்கலாம். பஃபே சிஸ்டம் மாதிரி தான். நாங்களும் கொஞ்சம் ஸ்நாக்ஸ் எல்லாம் எடுத்துட்டோம். ஆனால் வச்சுருந்தது எல்லாமே ரொம்பவே நல்ல டேஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த ஸ்நாக்ஸ் எல்லாம் என் பொண்ணுமே ரொம்பவே விரும்பி சாப்பிட்டா. ஜூஸ்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம நார்மல் ஸ்ப்ரைட்டு, கோக்கு இந்த மாதிரி வச்சுருந்தாங்க.
நாங்களும் ஒரு வழியா எல்லாம் சாப்பிட்டு முடிச்சிட்டோம். சாப்பிட்டு முடிச்சோடனே நான் ஏற்கனவே நிறைய வீடியோஸ்ல சொல்லியிருந்த மாதிரி தான் இங்க சாப்பாடு முடிச்சோடனே எல்லாரும் அந்த வெத்தலை பாக்கு போடுற கலாச்சாரம் இருந்துச்சு. அதே மாதிரி இந்த தட்டுல வெத்தலை பாக்கு சுண்ணாம்பு இதெல்லாம் வச்சிருந்தாங்க. நாங்களுமே ஒரு ஃபார்மாலிட்டிக்கு கொஞ்சம் எடுத்து வாயில போட்டுக்கிட்டோம். இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா அவங்களோட ரிலேட்டிவ்ஸ்லாம் வந்துட்டு இருந்தாங்க. வந்துட்டு மணமக்களை பிளஸ் பண்ணிட்டு அப்படி போய்கிட்டே இருந்தாங்க. வேற எதுவும் பெருசா இங்க நடக்கல. நானும் இங்க ட்ரெடிஷ்னலா நிறைய நடத்துவாங்கன்னு நினைச்சிருந்தேன். ஆனா Maldives ல அந்த ரொம்ப உள்ளுக்குள்ள ஐலண்ட்ஸ்லலாம் நிறைய இடத்துல டான்ஸு பார்ட்டி அந்த மாதிரி நிறைய வைப்பாங்க. அந்த ஊர் மக்களே சேர்ந்து டான்ஸ் ஆடுறது இந்த மாதிரியெல்லாம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனா இங்க பெருசா அப்படி கிடையாது. ரொம்பவே சிம்பிளா வச்சிருந்தாங்க. ஜஸ்ட் டூ ஹவர் தான். அவங்க சொன்ன மாதிரியே அவங்க கொஞ்ச நேரத்துல முடிச்சுட்டு அந்த பார்ட்டி முடிஞ்சிட்டு கிளம்பிட்டாங்க எல்லாருமே. பொண்ணு மாப்பிள்ளைக்கும் பக்கத்துல ஒரு நோட்டு வச்சிருந்தாங்க. அதுல அடிக்கடி நிறைய பேர் போய் எழுதிட்டுலாம் இருந்தாங்க. எனக்கு தெரிஞ்சு ஏதோ மொய் எழுதுறாங்கன்னு தான் நினைக்கிறேன், எனக்கு தெரில. மற்ற மாதிரி இங்க ரிலேட்டிவ்ஸ் வாரவங்களுமே கிஃப்ட்ஸ் எல்லாம் கொடுக்குற மாதிரி தெரியல. ஜஸ்ட் போய் பிளஸ் பண்ணிட்டு போறாங்க, அவ்வளவுதான். இந்த wedding இவ்வளவு சிம்பிளா நடக்குதுன்னு நினைச்சிடாதீங்க. இவங்க மேரேஜ்ல பெரிய அளவில் இன்வெஸ்ட் பண்ண மாட்டாங்க. நிறைய கண்ட்ரீஸுக்கு இந்த மக்கள் போவாங்க. பெரிய பணக்காரங்க தான் போவாங்க அந்த மாதிரி எல்லாம் கிடையாது. ஒரு மிடில் கிளாஸோட கொஞ்சம் கீழே இருக்கவங்களே பார்த்தா நிறைய கண்ட்ரீஸுக்கு போயிருப்பாங்க இவங்க. அவங்களுக்கு தேவையான விஷயங்களை அவங்க காசை இன்வெஸ்ட் பண்றாங்கன்னு சொல்ற நேரம் சந்தோஷமா தான் இருந்துச்சு. எனக்கு இன்னைக்கு கொஞ்சம் வித்தியாசமா தான் இருந்துச்சு. Maldives ல உள்ளவங்க எவ்வளோ சிம்பிளா மேரேஜ் பண்றாங்கன்னு பாக்குறதுக்கு. நான் நினைச்சிட்டு வந்தது வேற, ஆனா நடந்தது வேற. நீங்களும் இந்த வீடியோ என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னொரு அடுத்தது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல சந்திக்கிறேன். என்னோட இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். என்னோட வீடியோ பிடிச்சிருந்துன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மா நிறைய பேர் என்னோட வீடியோஸை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க. நீங்க கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Maldives பத்தி தெரிஞ்சுக்க. Thank you for watching. Take care.